தனுசு லக்னத்திற்கு சூரியனும் செவ்வாயும் சுபர்களாகும். சுக்கிரன் ஒருவனே பாவியாவான். சூரியனும் புதனும் யோகக்காரகர்களாகும். சூரியனும் புதனும் கூடியிருந்தால் பிரபல யோகம் உண்டு. சுக்கிரனும் புதனும் மாரகர்கள் ஆவார்கள். சந்திரன், சனி இவை இரண்டும் ஜாதகரை கொல்லாது. ஆனால் சுக்கிரன் முதலானவர்கள் கொல்வார்கள். மாரகஸ்தானமாகிய 2, 3, 7, 8, 12ஆம் இடங்களில் மேற்சொன்ன கிரகங்கள் இருந்தால், மாரக கிரகங்கள் இருந்தால் மாரகத்துக்கு சமமாகிய கண்டத்தை கொடுப்பார்கள் இந்த தனுசு லக்னத்திற்கு.